வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இந்திய ரயில்வேயின் செமி ஸ்பீட் வகையிலான இந்த ரயில் நாட்டின் பல்வேறு வழித்தடங்களில் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலுக்கு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட காலத்தில் இதற்கான துவக்க விழாக்களானது நடைபெற்று வருகிறது. தற்போது மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் ஏதேனும் வந்தே பாரத் ரயில் துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, இது பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வேயின் இந்த வந்தே பாரத் வகையிலான ரயில் சேவைகள் மேலும் சில வழித்தடங்களில் தற்போது இயக்கப்பட இருக்கிறது. அந்த ரயில் சேவைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருப்பதாகவும் அது இன்னும் ஒரு சில வாரங்களில் நடைபெற இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடைசியாக சென்ற வந்தே பாரத் ரயில் அறிமுகத்தில் கோயம்புத்தூர் பெங்களூர் கண்டோன்மெண்ட் இடையே வந்தே பாரத் ரயில் துவங்கப்பட்டது நாம் அனைவருக்கும் தெரியும். பல்வேறு செய்தி ஊடகங்களிலும் தற்போது இந்த வந்தே பாரத் ரயில் துவக்க விழா பற்றிய தகவல்கள் வெளியாகி வருகிறது. தற்போது 3 மாநிலங்கள் ஒரே டெஸ்டினேஷனை வச்சு இந்த வந்தே பாரத் ரயில் துவங்க போவதாக அந்தந்த மாநில பத்திரிகைகளில் வந்து தற்போது தகவல்களானது வெளியாகி இருக்கிறது. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பெங்களூருக்கு 2 ட்ரெயின் போயிட்டு இருக்கு. ஒன்று சென்னை சென்ட்ரல்ல இருந்து மைசூர் போற வந்தே பாரத், இன்னொன்று கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் போற வந்தே பாரத். இப்போ இந்த 2 ட்ரெயினுமே சர்வ் பண்ணிட்டு இருக்கு. அண்ட் தெலங்கானா மாநிலத்திலிருந்து ஒரு ட்ரெயின் வருது, அதாவது காச்சிகுடா யஷ்வந்த்பூர். அதே போலவே கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து தார்வாத் வரைக்கும் ஒரு வந்தே பாரத் வந்து போயிட்டு இருக்கு. அதே போலவே கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து தார்வாத் வரைக்கும் ஒரு வந்தே பாரத் போயிட்டு இருக்கு. இப்போ 3 மாநிலங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ் ஆகிய 3 மாநில பத்திரிகைகளிலும் இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கேரள மாநிலத்தில் எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் துவங்க போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக பத்திரிகைகளில் மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் துவங்க போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மூன்றாவதாக ஆந்திர பிரதேச மாநிலத்தின் பத்திரிகைகளில் ரேணிகுண்டாவிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் துவங்க போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுல 2 வந்தே பாரத் தெற்கு ரயில்வேயின் கீழும் மற்றொன்று அந்த ரேணிகுண்டா வந்தே பாரத் பார்த்தீங்கன்னா தென் மத்திய ரயில்வேயின் கீழ் வர இருக்கிறது. இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, தெற்கு ரயில்வேக்கு வர இருக்கும் வந்தே பாரத் எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூருக்கா மதுரையிலிருந்து பெங்களூருக்கா என்ற ஒரு கேள்விதான். சில தினங்களுக்கு முன்பு இது தொடர்பான முதல் தகவல் ஒரு ட்விட்டர் பேஜில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கு பிறகு தினமலர் நியூஸ்ல வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பட் மற்றபடி எந்த மீடியாஸ்லுமே இது தொடர்பான தகவல்கள் வந்து வெளியாகவில்லை. மற்றபடி அஃபிஷியலான டாக்குமெண்ட் எதுவுமே வரவில்லை இந்த மதுரை பெங்களூர் வந்தே பாரத்தை பொறுத்த வரைக்கும். இதே போலதான் கேரளாவில் பார்த்தீங்கன்னா மனோரமா நியூஸ்ல வந்து இது தொடர்பான தகவல்கள் எல்லாமே வெளியாகி இருந்துச்சு. அதே போலவே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் டைம் டேபிள் மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த ஸ்டாப் எல்லாமே நின்று போகிற மாதிரி ஒரு டைம் டேபிள் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பட் அது அஃபிஷியலா அன்அஃபிஷியலா அப்படிங்கிறதே தெரியல. ஏற்கனவே தென் மத்திய ரயில்வேக்கு ஒரு சாஃப்ரான் கலர் வந்தே பாரத் பெட்டிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெட்டிகள் செகந்திராபாத்திலிருந்து புனேக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் இயக்க போவதாக தகவல்கள் எல்லாமே வெளியாயிட்டு இருக்குது. இதே போலவே நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வேக்கும் ஒரு ரயில் பெட்டிகள், அதாவது சாஃப்ரான் கலர் வந்தே பாரத் பெட்டிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
அந்த பெட்டிகள் நியூ ஜல்பைகுரியிலிருந்து பாட்னா வரை இயக்கப் போவதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. தற்போது தமிழ்நாட்டில் இந்த மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் இயக்கப் போவதாக தான் தகவல்கள் தற்போது வெளியாகி வருகிறது. இதற்கான வழித்தடம் மற்றும் இதற்கான பயண நேரம், கட்டணம் இது போன்ற எந்த தகவல்களும் தற்போது வரை வெளியாகவில்லை. அதிகாரப்பூர்வமான எந்த விதமான அறிவிப்புகளும் வெளிவரவில்லை. தெற்கு ரயில்வேலேருந்து பெட்டிகளை ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்கன்னா அதற்கான அறிவிப்புகளை அந்தந்த கோட்டைகள் வெளியிடுவாங்க. தற்சமயம் தெற்கு ரயில்வேக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் பெட்டிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெட்டிகள் கேரள மாநிலத்தின் எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூருக்கு இயக்கப்பட போகிறதா, மதுரையிலிருந்து பெங்களூருக்கு இயக்கப்பட போகிறதா என்பதை கூடிய விரைவில் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்தந்த மாநிலத்தில் வந்து அந்தந்த பத்திரிகைகள் வந்து போடுறாங்க. பட் இதில் எது நடக்க போகுது அப்படிங்கிறது ரயில்வேஸ் கையில் தான் இருக்குது, சதர்ன் ரயில்வே கையில் தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ரயில் திருச்சி சென்று பெங்களூர் போனால் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அல்லது திருச்சி போகாமல் திண்டுக்கல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கரூர் வழியாக போனால் என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. மேபி நெக்ஸ்ட் டைம் நம்ம ஒரு வீடியோவில் இதை பற்றி வந்து பேசலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்தே பாரத் எங்கே அப்படிங்கிறத கூடிய விரைவில் நான் பார்க்க போகிறோம். இப்போ வரைக்கும் எந்த அஃபிஷியல் நியூஸும் வரவில்லை. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.